மைய அழிஞ்சு போச்சு.
மையோட்டு அழிஞ்சு போச்சு.
தன் ஓர்மையே இவளுக்கு வந்தது.
அம்மோ
ஏ சண்டாள பெரும்புலையா, என்னை கூட்டி கொண்டு வந்து கொலை செய்ய துணிந்தாயோ சண்டாள பாவி.
ஏ போலையா அமோ
தம் மாயாண்டி சுடலைக்கு என்ன மாசை கிடாயா வளர்த்தாயோ அப்பா.
ஆமாப்போ
சுடலையா நான் மாயாண்டிக்கு என்னை சூலாடா வளர்த்தாயோ.
சூலாட வளர்த்தாயோ.
ஏ ஆண்டவனே பகவானே,
ஏ
என்ன பெற்ற சண்டாளி.
ஏ
கருவா சனிக்கும் போது கருமருந்த தின்னால் இல்ல, என்ன கருவிலே கலைத்தால் இல்ல, கருவில் என்ன கலைத்திருந்தா இன்னைக்கு கவலை வந்து சேராது. நான் உருவா சனிக்கும் போது உடமருந்த தின்னால் இல்ல, பாதவத்தி உருவில் என்ன கலைத்தால் இல்ல, உருவில் என்ன கலைத்திருந்தா இன்னைக்கு ஒவலை வந்து சேராது. என்ன மாவோடு கொடியோடு என் மண்ணை வெட்டி பிதைக்கும் போது என் கொப்புல அறுக்கையில என் கொதவலை அறுத்தால் இல்ல, மாவோட கொடியோட என்ன மண்ணை வெட்டி பிதைச்சால் இல்ல. ஏய் பெரும்பலையா, எனக்கு வேலை தவறுதடா, என்ன அப்பனும் பிள்ளையும் ஒப்பார் வச்சு அழுதுகிட்டு இருக்கிய.
ஏ போலையா என்ன அழிப்பாச்சு அம்படி அவதான்
நேரம் தவறி பலி கொடுத்தா உன் மகளை நான் ஏத்துக்கிட மாட்டேன்.
ஆதாளி போட்டார் ஐயா.
அழிப்பாச்சி மாயாண்டி வேம்படியான் சுடலை சொன்ன போது மாந்திரவாதி பெரும்புலையான் ஆதாளி போட்டு கொண்டு கொலை கத்தி கையில் எடுத்தான்.
ஒரே மேல ஆதார் போட்டு ஆமோ கொல்ல கத்தி கையில அடைத்தான்.
கொலை கத்தி கையில் எடுத்தான்.
கொலை கத்தி கையில் அடைத்தான்.
மவ மார்வத வவருதான, மணிக்குடல உருவுதான, மாலையாக போடுதான, ஈரக்கொலை தாமரக்கா இலை இலை எடுத்து வைத்தான்.
மாறுவா அவரதானா கொலை அவருதானா மாலையாக போடுதானா எல்லாம் எல்லாம் அரைத்து பார்த்தான்.
ஏ மாயாண்டி, ஏ அழிப்பாச்சி சுடல, இதோ நீ கேட்ட பலினார்.
ஏ அழிப்பாச்சு ஏ ராம்படியா மாவுசு போடு.
ஈரக்கொலை அப்படியே துடுக்கி, அடே பெரும்புலையா, பெத்த மகளடா ரெத்த வாடை, ஒத்த மகனும் பார்த்தாயே சண்டாள பாவி, என் உயிர் எப்பம் போனாலும் இதிலே இருந்து எட்டாம் நாளையில உன்னுடைய தலையோ ஆணை காலாலே அறுந்து போக கடவது.
ஆமோ ஏ வளையா ரத்தவாட ஏ சண்டாளா எட்டாம் முட்டணைக்கு ஆமோ
உனக்கு கொல்லிக்கு குழந்தையற்று இருக்கும் இடமெல்லாம் இண்டு இசங்கு கள்ளி கத்தாழை முளைக்கும் என்று
ஆமோ கொடி முடிஞ்சு போயிட சண்டாளா.
அப்பனுக்கு சாபத்தை கொடுக்க மாயாண்டி சுடல ஐயா அழிப்பாச்சி மாயாண்டி வேம்படி சுடலை தெய்வம் மாவிசைக்கு பெண்ணவள மாவூச போடுதார ஈரக்கொலை தாமரக்கா எடுத்து எப்பம் போடுதாரே.
அந்த மாவு சக்கியார் அழிப்பாச்சி மாயாண்டு அழிப்பாச்சு மாயாண்டு அம்படி சுடல தெய்வம் மாபசைக்கு பெண்ணாவளா மாவோஜானா கொல்ல தாமரகா எடுத்து எப்ப போடுவாரா மூணே முக்கால் நாளைக்குள்ள ஆயிரத்தெட்டு சொருவத்திலா சொருவம் தான் எடுத்தா
மூணே முக்கா நாளிகைக்குள் ஆயிரத்தெட்டு சொருபத்தில அரசொருவன் தான் எடுத்தார். ஏ சிமுலுக்குள்ள போல என் பிடித்தடைத்தான்.
பிடித்தா
அடைபட்டது உண்மையா பொய்யான்னு பார்க்க வேணும் என்று நீலகண்டன் கசத்திலே போட்டான் சிமிழை.
மாவள மாவூச போட்டாரா? ஆமோ
ஏச்சிமின் ஏறுவதை போல் நீந்தி வந்தார் மாயாண்டி.
இது அழிப்பாச்சு ஆம்படியா.
மூணே முக்கால் நிமிஷம் முடிந்தது.
ஆமோ
சிமிழை விட்டு தெரித்து பொலையன் செவிட்டுல ஓங்கி ஒரு அடி அடித்தார்.
ஆமையா ஆமோ அவனா
ஏ பெரும்புலையா, எட்டாம் பூசை அன்று எனக்கு ஆணை பலி கொடுக்கணுண்டா, யானை பலி கொடுக்காவிட்டா உன்னை நான் பலி போடுவேன் என்று இங்க மாயாண்டி சொன்ன போது அப்படியே ஆட்டும் என்று மறு வெள்ளி கிழமையில மாந்திரவாதி பெரும்புலைய பல விலையில் காத்திருந்தான்.
உன் மவளை பலி கொடுத்தலா? ஆமோ மாயாண்டி சொன்ன போது ஆட்டம் என்று மரவெள்ளி இளமையில மந்திரவாதி பெரும்பூலையா வேலையில் காத்திருந்தா.
அன்று கொட்டாரக்கரே அரச மன்னே ராமராஜா பட்டத்து யானையை அலங்காரம் செய்து அப்படியே பவனி சுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா இவை பவனி சுத்தி. ஆமா
அந்த ஆணையை பார்த்தா மாந்திரவாதி பெரும்புலைய சுண்டு மை எடுத்து ஆணைக்கு முன்னால லேசா சுண்டுனான்.
காளி புலைய சுண்டிட்டான். காலு முடமா வச்சு.
நாலு கால் முடமாச்சு.
ஆமா
அப்பமே மாயாண்டி ஆணையை பலி போட்டார்.
பலி போட்டார் சுடலையா.
அதை அறிந்தார் அரசமன்னே ராமராஜா.
அந்த ராமராஜா
உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்த பாவி அல்லவா இவன், இவனுக்கு தக்க தண்டனையை நான் கொடுக்க வேணும் என்று மறு யானையை கொண்டு வந்து ஆழ குழிய வெட்டி அதிலே பொலையனை இறக்கி கழுத்தளவு மணலை குமித்து ஆணை காலால எத்த சொன்னார். ஆணை காலால எத்தும் போது பொலையன் தலை துண்ட அறுந்து ஓடுது. மாயா ஆண்டிக்கு அபாயம், சுடலைக்கு அபாயம் என்று ஓட, ஏ பெரும்புலையா, உன் உயிர் போகும்போது என் பெயரை நீ சொன்னதினால நீ பூலோகம் எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் நீ புலமாட சாமியாக, உன் மனைவியோ புலமாடத்தியாக, உன் மகளாகிய மாபிசைக்கு நான் மாபூச போட்டதினால என் காமாட்டில் அவளுக்கு ஒரு நிலைய உண்டடா என்ற அழிப்பாச்சி சுடல ஐயா ஏம்படியா மாயாண்டி வாக்கு வரம் கொடுத்தல்லவோ, ஏ கொள்ளையிட்ட புலையனைத்தான் கொடியறுத்து வாராரே, களவு செய்த புலையனைத்தான் கருவறுத்து வாரா
ஆமா சொன்னால இருந்தாலோ புலமாடனால புலமாடத்தி மாவு போட்டனால என் அழிப்பாச்சி வேம்படியா அழிப்பாச்சி சுடலை ஐயா வேம்படியா ஆண்ட ஆக்கு வர உடுத்தல்லவா வாரார புலையனந்தா வாராரா
ஒரு கொட்டார கரை கடந்து
கரையதிலா பகவத் வாசலிலா
பகவதியா வாசல் விட்டு ஆரியங்கா பாதை கூடி
பாதை குடியா
குற்றாலம் தீர்த்தமாடி இந்த குற்றால நாதரையும்
நாதனையா
குழல்வாய் மொழி அம்மாளையும்
அம்மாளையா
கண்டு மெல்ல தான் வணங்கிய
வணங்கியா
சிவல பேரி நன்னகரில் மூணாறும் சேர்ந்து ஓடுகின்ற முக்கடலும் கூடுகின்ற அந்த சிவல பேரி
ஓடுகின்றா கூடுகின்றா நிலைய வாங்கியா
சிவலிங்கமாக தான் முளைத்து முதல் நிலையம் அதாங்கோ வாங்குதார ஊக்காடுமா நகரத்தில
தான் முளைத்தியா குவாரா ஆனாராதிரா
ஊக்காட்டு சுடலையா நிலையம் வாங்கி
நிலைய வாங்கியா
அங்கிருந்து பயணம் வைத்து
பயணவத்தியா
அம்பாசம்பத்திரம் பாதை கூடி
வடக்கா பாதை குடியா
பிரம்மதேசம் நன்னகரில்
யா நல்லா எரிலா யா நல்லா எரிலா வந்தா வந்தா யா நல்லா எரிலா
ஏ நன்னகரில் எங்க அழிப்பாச்சி சுடல வாரார. அந்த பிரம்மதேசம் தன்னாதில ஊருக்கு வடகிழக்க
யா வடக்க எல்லாம்
ஓரம் ஆத்துக்கு கிழமேலாக இழுப்பத்தோப்பு பக்கத்தில
ஏ அருமையிலா பக்கத்திலா
மாந்தோப்புக்கு மேல்புறத்தில் அழிப்பாச்சி சுடல மாயாண்டு
மேல்புறத்திலா மாயாண்டியா
கிழக்கு நல்ல முகமாக
ஆகா
முகமாக ஐயா நிலையம் வாங்கி அமர்ந்தார
முகமாக இருப்பாரா யா குமாரா.
முகமாக. பிரம்மதேசத்திலே ஊருக்கு ஈசானிய மூலையில வடகிழக்கு திசை கிளைமேலாக ஓடக்கூடிய ஆற்றாங்கரைக்கு வடக்கு கரை.
அந்த ஆத்தாங்கிற ஓரத்துல.